வணக்கம் நம்மோட தொடர் எதிர்ப்புக்களையும் மீறி எஸ்ஐஆர் பணிகள் தொடங்கிடுச்சு மக்கள் நிறைய பேருக்கு எஸ்ஐஆர் பற்றி இன்னமும் முழுசாக தெரியல இந்த நிலையில் எஸ்ஐஆரை திமுக ஏன் எதிர்க்கிறோம்னு விளக்கவும் நம்ம வாக்குரிமையை எப்படி பாதுகாத்துக்கொள்வதுன்னு வழிகாட்டவும் தான் இந்த வீடியோ சரியான உண்மையான வாக்காளர் பட்டியல்தான் நியாயமான தேர்தலுக்கு எனவே வாக்காளர் பட்டியல் திருத்தம் செய்யப்படுறத நாம் எதிர்க்கலை ஆனால் போதுமான கால அவகாசம் தராமல் எலெக்ஷனுக்கு சில மாதங்களே இருக்கிற நிலையில் இதை அவசர அவசரமாக செய்கிறது சரியாக இருக்காது என்பது தான் நம்முடைய நிலைப்பாடு தேர்தல் ஆணையத்தோட கூட்டு சேர்ந்து வாக்காளர் பட்டியலில் பாஜக எப்படியெல்லாம் மோசடி பண்ணியிருக்குன்னு மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் அருமை சகோதரர் ராகுல் காந்தி அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி ஏற்கனவே விளக்கியிருக்கிறார் மாண்புமிகு கேரள மாநிலத்தினுடைய முதலமைச்சர் பினராயி விஜயன் அவர்களும் மாண்புமிகு மேற்கு வங்கத்துடைய முதலமைச்சர் மமதா அவர்களும் கூட இந்த எஸ்ஐஆரை தீவிரமாக எதிர்க்கிறாங்க நாமளும் எஸ்ஐஆர் அறிவிச்சப்பவே இது சதியின்னு உணர்ந்து எதிர்த்தோம் கூட்டணி கட்சிகளோட கலந்து பேசணும் அனைத்து கட்சி கூட்டம் கூட்டி தீர்மானம் போட்டோம் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்கிறோம் வர தேதி எல்லா மாவட்ட தலைநகரங்கள்லேயும் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் ஆர்ப்பாட்டங்களை அறிவிச்சிருக்கிறோம்